சிலுக்கு சிக்கா ஊஞ்சலாடுது, அட மஞ்சா குருவி ஊஞ்சலாடுது. சிலுக்கு சிக்கா ஊஞ்சலாடுது, அட மஞ்சா குருவி ஊஞ்சலாடுது.
கட்டு மல்லி கட்டி வச்சா, வட்ட கருப்பு பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சாரப்பாம்பு இடுப்ப வச்சா, நட்சத்திர தொட்டி வச்சா, கரும்பு கோடு நெத்தி வச்சா, இஞ்சி வெட்டி கண்ணம் வச்சா, இம்மா தூண்டு வெக்கம் வச்சா, நெத்தி பொட்டுல என்ன தூக்கி பொட்டு போல வச்சா வல, சுத்து பட்டு ஊற பார்க்க கண்ணு பட்டு வந்த வல, தெத்து பல்லு ஓரத்துல உச்சி கொட்டு நேரத்துல பட்டுன்னு பத்திய உச்ச கட்டம் தொட்ட வள. ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே. அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே.
வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே, நான் நித்திர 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 கெடுக்கும் சத்திரமே சத்திரமே. கட்டு மல்லி கட்டி வச்சா கல கலதா பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சரப்பாம்பு இழுக்க வச்சா, வச்ச புட்டில் உன்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தியில் பொட்ட வச்சவளே, உச்சி கொட்டு நேரத்துக்குள்ள உச்ச கட்டம் தொட்டவளே. ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ரா யாராவெல்லாம் லாங்காவுதே ராபரிக்கு ராவே ராவே. ரா நீ பார்த்தாலே தீயாவுதே தீ பிடிக்க ராவையாவே. மச்சத்த முறைச்ச அச்சத்த குறைச்ச இச்சத்த மறைச்ச மிச்சம் இல்லம்மா. மச்சமே நுவையா அச்சமே லேதையா இச்சமே நேனையா மிச்சம் ஏமையா. வா నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి. రా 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 రా. వా నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి. రా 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 రా. திக்க வைக்கும் போதையா எப்பா எப்பாப்பா கண்ணுக்குள்ள நீ செதி சொல்லன்பா. சிக்கிக்க வைக்கும் ஆசையா வந்தாயப்பா தங்கத்தில் தாத்த சுக்கும் ஏப்பா. கொஞ்சம் தயங்காதப்பா கொஞ்சம் அடங்க வேணாம்பா ரொம்ப மயங்காதப்பா தப்பாப்பா தப்பாப்பா. கொஞ்சம் பாட்டு கவாலா கொஞ்சம் டான்ஸ் கவாலா ரெண்டும் உனக்காகவே கவாலா கவாலா. வா నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి. రా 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 రా. వా నువ్వు కావాలయ్యా.
கண்ணமே ஏன் உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர, கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர அவ வந்தா தேடியே. தன்ன நேரம் நிக்குது மோகம் சொக்குது வாட திக்குதம்மா, நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டம்மா. கட்சி சேர நிக்குது கண்ணழைக்குது பொண்ணு நெஞ்சிடமா, அன்பு தேங்கி நிக்குது வந்தெடுத்துக்கோமா.
யாரும் பார்த்து நின்னு பேசவில்லை, காத்து நின்னு கொடுத்ததில்ல, நீயும் வந்து பார்த்ததால பனியும் பத்திக்குச்சே. கண் மறைச்சு போற புள்ள முன்னழைச்சது யாரும் இல்ல, ஓ மனசில் தான் விழுந்த நானும் தங்கிடவே. என்னமே என் உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் உளர, கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர வந்தா தேடியே. தன்ன நேரம் நிக்குது மோகம் சொக்குது வார்த்தை திக்குதம்மா, நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடச்சிக்கம்மா. கட்சி சேர நிக்குது கண்ணழைக்குது பொண்ணு நெங்கிடமா, அன்பு தேங்கி நிக்குது வந்தெடுத்துக்கம்மா.
ஹேய், ஏ கோலி சோடாவே, ஏ கறி குழம்பே, ஓ குட்டி பப்பினா take me, take me.
ஏய் என் சில்லுக்கு சட்டை நீ வெயிட்டு கட்ட லவ் சொட்ட சொட்ட டாக் மீ டாக் மீ.
Hey my dear மச்சான், நீ மனச வச்சா நம்ம உரசிக்கலாம், நெஞ்சு ஜிகு ஜிகுதா.
My dear ராணி என் ட்ரீம்ல வாணி நம்ம ஒன்னா சேர ஃபயர் பத்திக்கிருச்சா.
நம்ம பீச்சு பக்கம் போத்தா ஒரு டப்பாங்குத்து வேஸ்டா, நீ என்னுடைய rowdy baby.
You're my only girlfriend. I'll give you cool chend. We'll make us new trend, baby.
போத்தான் வேஸ்டாம் rowdy baby,
Girlfriend, cool chend, trend, baby.
rowdy baby.
Rowdy baby.
Hi, உங்களோட பேர்?
hi ரட்சாயினி.
சரி, இன்றைக்கி உங்களோட 21st பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கணக்கு கிஃப்ட் வந்திருக்கு. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்க இந்த பர்த்டேக்கு?
அப்பப்பா.
அப்பப்பா. அப்பப்பாவோட பேர்?
பாக்கியநாதன்.
எங்கே இருக்க?
கனடாவில்.
கனடாவில் இருக்கார். ஓகே, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
மாமா.
மாமா. மாமாவோட பேர்?
லிலோசன்.
எங்கே இருக்கார் அவர்?
கனடா.
கனடாவில் இருக்கார். ஓகே, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
தம்பி.
தம்பி அப்பப்பா.
தெய்வேந்திரம் அப்பப்பா.
அவர் எங்கே இருக்கார்?
கனடாவில்.
கனடாவில் இருக்கார். சரி, வேறு?
ஜினியக்கா லண்டன்ல.
லண்டனில். ஓகே, வேறு? இங்கேருந்தும் வந்திருக்கலாமே உங்களுக்கு. வெளிநாட்டுலேருந்து தான் வந்திருக்கணும்னு இல்லை, இதுக்குள்ள இருக்க யாரும் செஞ்சிருக்கலாம். இங்கேருந்து யாராவது செஞ்சிருந்தாங்கன்னா யார் எதிர்பார்க்குறீங்க?
அம்மா.
அம்மா. அம்மாவோட பேர்?
பக்சலா.
ஓகே, வேறு? சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா, என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. சரி, உங்களுக்காக க்ரௌனும் பேண்டும் வந்திருக்குது. இப்படியே தலையில் போட்டுக்கொள்ளுங்க. சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. நீங்கள் கூடுதலாக யாரை எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் சொன்ன பேருக்குலேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கலாம்?
அப்பப்பா.
அப்பப்பா. எந்த அப்பப்பா?
மிஸ்டர் பாக்கியநாதன்.
எதனால் அவராக இருக்குமென்னு எதிர்பார்க்குறீங்க?
அவர் இல்லாட்டிக்கு தெய்வேந்திரம் அப்பப்பா.
எதனால் ரெண்டு பேரில் ஒரு ஆள் எதிர்பார்க்குறீங்க? சொன்னாங்களா செய்கிறேன்?
இல்ல.
அப்போ எப்படி சொல்கிறீங்க அவங்களா இருக்குமெண்டு? இங்கேருந்தும் செஞ்சுருக்கலாம் தானே?
அவன் கனடால இருக்கிறான்.
ஓகே, மற்றவங்களும் இருக்காங்களே.
மாமா இருக்கிறார்.
மாமா இருக்கார், அவங்களும் செஞ்சுருக்கலாம் ஒரு வேளை.
மாமா பர்த்டேக்கு காசு தந்தவர்.
ஓகே,
அப்பாவும் செஞ்சிருப்பார், தெய்வேந்திரம் அப்பாவும் செஞ்சிருப்பார். ரெண்டு பேர்ல ஒரு ஆள்.
ரெண்டு பேரில் ஒரு ஆள். சரி, உங்களுக்காக வந்து அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் பார்ப்போம். சரியா? ஓகே, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு, என்னவா இருக்கலாம்? என்ன வந்திருக்கும்? மிக்கிட்டே இருந்து வாங்க பார்ப்போம், வாங்கி கெஸ் பண்ணுங்க. Watch. அப்படி வேறு ஏதாவது வந்திருக்கா? என்ன வந்திருக்கு? Watch. சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். Watch. சரி, ஓகே, அதையும் அப்படி மேசில் வைங்க. சரி, உங்களுக்காக இன்னொரு கிஃப்ட் ஸ்பெஷலாக வந்திருக்கு. சரியா? ஓகே, அதையும் வாங்கி பார்க்க முதல் அதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
மிக்கி கொடுங்க, அவ கெஸ் பண்ணுறா வந்து பார்ப்போம். கெஸ் பண்ணாட்டி மிக்கி கொண்டு போயிடும். ஓகேயா? சரி சரி, என்ன வந்திருக்கு? வெயிட்டாக இருக்கா? அப்போ ஒன்றுமே இல்லையோ, வெறும் பாக்ஸ் வருவல ஓம் போலையா? சரி, அதுக்குள்ள ஏதாவது இருந்தா அது மிக்கிக்கு. ஓகேயா?
பெரிய கேஸ் பண்ணலாம்.
கெஸ் பண்ண எல்லாமே இருக்கா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் என்ன அதுக்குள்ள அப்படி ஸ்பெஷலாக வந்திருக்குண்டு.
காசு
காசு இப்போ மிக்கிக்கு தான் கொண்டு போக போகிறார். சரியா? சரி, எவ்வளோ வந்திருக்கு அப்படி எடுங்க பார்ப்போம் எவ்வளோ வந்திருக்குண்டு. சரி, எவ்வளோவா இருக்கும்?
30,
எவ்வளவு?
25,
25. இல்லை இல்லை, வடிவாக கெஸ் பண்ணலாம், எவ்வளோவா இருக்கலாம்?
30, 25,
25. கூடவா இருந்தா? சரி, எவ்வளோவா இருக்குமா நீங்கள் ஃபைனலாக சொல்லுங்கள். அப்படியே சொல்லிவிட்டு அதை அப்படியே மாலையாக கழுத்தில் போடுங்க. மிக்கி
30.
30. ஷுவரா?
ஷூர்.
கூட வந்திருக்காதா?
இல்லை.
இல்லை. சரி, உங்களுக்காக அதில் 21,000 வந்திருக்கு. ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்னு சொன்னேன் அப்போ. சரி, அவங்க 21st பர்த்டேக்காக 21,000 வந்திருக்குது. சரி, அந்த காசு அப்படியே மாலையாக போட்டுக்கொள்ளுங்க கழுத்தில். சரி, ஓகே, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. சரியா? அதில் யாருன்னு சொல்லியிருக்கு. அதுக்கு முதல் நீங்கள் சொன்ன பேருக்கு தான் வந்திருக்கு. ஃபைனலாக நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் சொன்ன பேருக்கு தான் வந்திருக்கு, அவங்களா தான் இருக்கும்.
அப்பா
மற்ற செஞ்சிருக்க மாட்டாரா?
அவர் அவர் பர்த்டே செய்தவர். அப்ப அவர் அதான் இருக்கு.
அவராக தான் இருக்கும். சரி, ஃபைனலாக பார்ப்போம். சரியா, யாருன்னு சொல்லி. சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம் தெரியல. சரி, அதையும் வாங்க பார்ப்போம் மிக்கிட்டே இருந்து. சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? சரி, என்ன வந்திருக்கு அதுக்குள்ள? கப். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் என்ன வந்திருக்குண்டு. சரி, அதில் யாருன்னு சொல்லி வந்திருக்கு?
தெய்வேந்திரம் அப்பப்பா.
சரி, தெய்வேந்திரன் அப்பப்பா கனடாலேருந்து அனுப்பியிருக்கார். சரி, எதிர்பார்த்தீங்களா அவர்கிட்ட இருந்து இன்றைக்கு வருமாண்டு?
எதிர்பார்க்கல.
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவருக்கு?
Thank you அப்பப்பா.
ஓகே, பிடிச்சிருக்கா அவர்கிட்ட கிஃப்ட் எல்லாம்? சரி, ஓகே, வேறு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா அந்த நேரத்தில்? உங்களுக்காக இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்கார், வேறு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா?
நான் எதிர்பார்க்கல அவர் செய்வாருன்னு. நைட் சொன்னார், தனக்கு தெரியாதுன்னு சொன்னவர். நான் எதிர்பார்க்கல அவர் செய்வாருன்னு.
ஓகே, உங்களுக்காக அவர் ஏர்லியாகவே அரேஞ்ச் பண்ணிட்டார், சர்ப்ரைஸாக செய்யணும்னு சொல்லி உங்களை எப்போவுமே சந்தோஷமாக பார்க்கணுமென்று ஆசைப்பட்டு இவ்வளோ செஞ்சுருக்கார். உங்களோட அப்பப்பா சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya Surprise Giftz சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Okay, welcome.